லீஃப் வில்லேஜோட முதல் ஒக்காகேவா ஆசிரமா செஞ்சு இருந்திருப்பாரு. ஆசிரமா செஞ்சு ஒக்காகே ஆன உடனே மாதரா உச்சியாவுக்கு ஒரு கில்ட்டி ஃபீல் வந்திருக்கும். அதாவது என்னன்னா, நான் உச்சியா கிளானை சேர்ந்தவன், நான் இவ்வளவு சீப்பா போயிட்டேனா நம்ம உச்சியா மக்களே என்ன மதிக்க மாட்டேங்கிறாங்கன்னு Madara uchiha நினைச்சிட்டு இருந்திருப்பாரு. மாதரா இப்படி நினைச்சிட்டு இருக்கும் போதுதான் பிளாக் ஜெட்சு வந்து உச்சியா ஸ்டோனை மாதராவுக்கு காமிச்சிருக்கும். அந்த கல்லை பத்தி தனது உச்சியா மக்கள்கிட்ட சொல்லும் போது உச்சியா மக்களே மாதராவை மதிச்சிருக்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் மாதரா இதெல்லாம் வேலையாகாதுன்னு ஊரை விட்டு வெளியே போயிருப்பாரு. இந்த சபிக்கப்பட்ட உலகத்தை மாத்த நினைச்சாலும் மாத்த முடியலன்னு ரொம்ப மன வருத்தத்தோட Madara uchiha வில்லேஜை விட்டு வெளியே போயிருப்பாரு. அதுக்கப்புறம் முள்ள முள்ளாலதான் எடுக்கணும்னு திருந்தாத மக்களை போர் மூலமா தான் சரி செய்யணும்னு Madara uchiha நினைச்சிருப்பாரு. அதுக்கப்புறம் மாதரா நைன் டெயில்ஸ தனது கட்டுப்பாட்டில் எடுத்துட்டு மறுபடியும் ஆசிரமா கூட பேட்டில் பண்ண வில்லேஜுக்கு போயிருப்பாரு. அந்த பேட்டில் மூணு நாளா நடந்துச்சு. இறுதியா அந்த பேட்டில வின் பண்ணது ஆசிரமா செஞ்சுதான். அதோட Madara uchiha இதோட ஃபுல் வீடியோ டைட்டில் மேல இருக்கு, மறக்காம எல்லாரும் பாத்துருங்க.